Hi friends, welcome to Karthik Brothers Media. இதில் ஒரு சில ஃபேன்சி புறாக்களை போட்டிருக்கேன். எப்பயும் போல தான் ரேட்டு குறைச்சி நல்ல புறாக்களை போட்டிருக்கேன். எந்தெந்த புறாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கேட்டு வாங்கிக்கோங்க. என்னென்ன புறாக்கள் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது கன்னியாஸ்திரி பேர். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1300 ரூவா வரும். ப்ரீடிங் பேர் தான் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ப்ளஸ் டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். வேணுன்றதை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஷார்ட்டின் சில்வர் லேஸு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா வரும். நல்ல ப்ரீடிங் பேரு, குவாலிட்டியான பேரை தான் நான் போட்டிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன். இது ஃபேன்டெயில் அமெரிக்கன் மிக்சடு, நல்ல சைஸ் வரும். ப்ரீடிங் பேர் ஆல்ரெடி எக்கில் தான் உக்காந்துருக்கு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 அப்படின்னா கொடுக்கலாம் ஃபைனல் பண்ணி. நல்ல பேர் தான். இதுலேயும் வந்துட்டு நான் பதிவு பண்ணுறேன். ஃபேன்டெயிலில் நல்ல பூட்டு ப்ளஸ் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய பேர். இது ஹைஃப்ளையரு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா. நல்ல ஐஸ் லைனில் குவாலிட்டியான பேர். மேக்ஸிமம் 6 மணி நேரம் பறந்துருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ரேட்டு 1500ன்றது கம்மி தான். இது பியூட்டி அமர் சாண்டில் கலர், நல்ல நியூ லைனேஜ் பேர்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூவா. ப்ரீடிங் பேர். இது breeding pair black beauty Amar. Rate வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. இதுவும் நல்ல சைஸில் இருக்கும், நல்ல குவாலிட்டியான பேர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் டைல் மாதிரி இருக்கும். ஃபேன்டெயில் டைல் மார்க்கில் இதுக்கு பொறிக்கக்கூடிய குஞ்சுகள் வந்துட்டு வருது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ரூவா வரும். சிராஜு ப்ரீடிங் பேர் 1300 ரூவா வரும். நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு கால் பூட்டில் இருக்கக்கூடிய பேர். இது வந்து பார்த்திங்கன்னா லாகூர் சிராஜுக்கு மிக்சிங்கு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1400 ரூவா வரும். நல்ல பூட்டு, சைஸ் ஹெவியாக வரும். இது கர்ணப்புறா. கர்ணப்புறாவில் ஒரு 10 பேர்கிட்ட இருக்குது அவர்கிட்டயே. இதை சும்மா ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஒரு பேர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூவா. இது முஸ்கி ப்ரீடிங் பேரு, ஒயிட் கலரு, நல்ல ஷேக்கிங் இருக்கக்கூடிய பேர், 1200. இதில் மேக்ஸிமம் 1200ல் தான் போட்டிருக்கேன் நிறைய பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா கர்ணை தான், ப்ரீடிங் பேர் 1200. நிற்கவே முடியல போல் அவங்களால. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பறந்துட்டுருக்காங்க. ஃபேன்டெயில் அமெரிக்கன் மிக்சடுன்னு சொல்லியிருந்தார். மேலு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1200. ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய பேர். எப்படின்னா எக் வைக்கிறது ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி ப்ரீடிங் ஆகிட்டு இப்போ எக் வைக்கிறது ரெடியாக இருக்குது. சைனீஸ் சவுல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூவா சொல்லியிருக்காரு. ஷீல்டு ஒன்று, நார்மல் ஒன்று, red sandal shield breeding pair 1600 ரூவா. இதுவும் நல்ல ஒரு breeding pair. Already egg laying பண்ண பேரு, சிக்கு எடுத்த பேர்.
ஓகேங்களா? இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லாமே சேலுக்கு தான் இருக்குது. வேணுன்றத தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணும் பட்சத்தில் நிறைய பேருக்கு நம்ம சேனல் தெரியும். அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு கமெண்ட் பாக்ஸில் எதுவாக இருந்தாலும் டைப் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் அதை எடுத்து கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.